அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்து நான்காம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், யார் என்னை விடுதலையாக்குவார்? இன்றைக்கு அநேகருக்குள்ள இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த வியாதியிலிருந்து, இந்த கடன் பாரத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை ரட்சிப்பார்? யார் என்னை பாதுகாப்பார்? இப்படி அநேக கேள்விகளோடு இந்த இடத்துல நாம் அமர்ந்து இருக்கலாம். விடுதலை தருகிற இயேசுவானவர் நம் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பதற்கு, நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கமே என்னன்னு சொன்னா, நீங்களும் நானும் நன்றாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பாலனாய் பிறந்தார். நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும், ஆபத்துக்கள் விபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இங்கே வாசிக்கிறோம், யார் என்னை விடுதலையாக்குவார்? இந்த அனித்தியமான உலகத்துல, இந்த பாவம் நிறைந்த உலகத்துல யார் என்னை விடுதலையாக்குவா என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கேள்வி கேட்கிறார். அதே கேள்வியோட ஒருவேளை நாம் அமர்ந்திருப்போம் என்று சொன்னால், நாம் விடுதலை பெற வேண்டுமானால், நான் சுகம் பெற வேண்டுமானால், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் அற்புதத்தை காண வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக வாசியுங்கள், யோவான் நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் விடுதலை பெற வேண்டுமானால், நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நான் எதை அறிந்து கொள்ள வேண்டும்? சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை அறிந்து கொண்டால் மாத்திரமே நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்திலே ஒரு நிகழ்வை குறித்து வாசிக்கிறோம். பிலாத்து என்ற ஒரு அரசன் இருக்கிறார். அந்த அரசன் இயேசுவை எப்படியாவது விடுதலையாக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அங்கே இயேசு கிறிஸ்துவுக்கும் பிலாத்துவுக்கும் இடையிலே ஒரு உரையாடல் நடைபெறுகிறது. யோவான் நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம். பிலாத்து கேட்கிறாரு, நீ ஒரு ராஜாவா அப்படின்னு கேட்கிறாரு. இயேசுவானவர் சொல்லுகிறார், நான் ஒரு ராஜாதான், சத்தியத்தின்படி நடக்கிறவர்களுக்கு நான் ராஜா, சத்தியத்தின்படி என்னை பின்பற்றுகிறவர்களுக்கு நான் ராஜா என்று சொல்லுகிறார். உங்களிடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறேன். சத்தியம் என்றால் என்ன? உண்மை என்றால் என்ன? ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? சத்தியத்தை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. ஆனால் உண்மையை பார்க்க முடியும். இப்ப நான் ஒரு டிகிரி படிச்சு முடிச்சிருக்கிறேன் அப்படின்னா அதற்கான ஒரு சான்றிதழ் எனக்கு கிடைக்கும், அது உண்மை. இப்ப நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக மருத்துவமனைக்கு போறேன், சிகிச்சை எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நான் சுகமாயிட்டேன் அப்படின்னா எனக்கு டாக்டர் ஒரு சர்டிபிகேட் கொடுப்பார், இந்த மனிதருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுப்பார். இதுதான் உண்மை. சத்தியம் அப்படின்னா என்னன்னு சொன்னா அதை நாம் பார்க்க முடியாது, ஆனால் அதை நம்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒருவரை சுகமாக்குவார் என்று சொன்னால் அதற்கு ஆண்டவர் சான்றிதழ் கொடுக்க மாட்டார். இங்க பாரு, நீ சுகமாயிட்ட, இந்த உனக்கான சர்டிபிகேட் நீ நம்பு அப்படின்னு என்ன செய்ய மாட்டாரு? சர்டிபிகேட் கொடுக்க மாட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்னை சுகமாக்குவார் என்று நாம் நம்பும் பொழுது, முழுமையாய் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் கிரியை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இங்கே இயேசுவானவர் பிலாத்துவை பார்த்து சொல்லுகிறார், சத்தியத்தின்படி நடக்கிறவர்களுக்கு நான் ராஜா. அப்ப பிலாத்து என்ன செஞ்சிருக்கணும்? சத்தியம் என்ன என்பதை தேடி ஆராய்ந்திருக்க வேண்டும். சத்தியத்தை குறித்து மறு கேள்வி நம்மளால கேட்க முடியாது. இன்றைக்கு அநேகர் வேத வசனத்தை குறித்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆதியில எல்லாத்தையும் கடவுள் படைச்சார்னா கடவுளை படைச்சது யாரு? இங்க பாருங்க, அதே கேள்வியை தான் பிலாத்து கேட்கிறார். முப்பத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதற்கு பிலாத்து சத்தியமாவது என்ன என்றான். இங்க பிலாத்து கேட்கிறார், நீ சத்தியம்னு சொல்றையே, அதை எனக்கு நிரூபிச்சு காட்டு. ஆண்டவர் அந்த இடத்துல பதில் சொன்னாரா? தொடர்ந்து வாசிப்போம்னு சொன்னா ஆண்டவர் அந்த இடத்துல எந்த வார்த்தையும் பேசி இருக்க மாட்டார். சத்தியத்தை ஒருபோதும் நம்மால் நிரூபிக்க முடியாது. ஆனால் சத்தியத்தை நாம் நம்ப வேண்டும். சத்தியம் என்றால் என்னவென்று சொன்னால், ஒரு வசனத்தை வாசியுங்கள். யோவான் நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் பின்பகுதி. உம்முடைய வசனமே சத்தியம். ஆண்டவருடைய வசனம் தான் சத்தியம். இந்த வேதத்துல என்னென்ன காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ எல்லா காரியங்களையும் நான் அப்படியே விசுவாசிக்க வேண்டும், அப்படியே நம்ப வேண்டும். இதெல்லாம் நடக்குமா? மீன் வயிற்றுக்குள்ள யோனா மூணு நாள்லாம் இருப்பாரா அப்படின்னு நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம்? அதற்கான சான்றிதழ்களை எதிர்பார்க்கிறோம். சான்றிதழ்களை எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் நாம் சத்தியத்தை பின்பற்றவில்லை, ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் சத்தியத்தை நம்பும் பொழுது, சத்தியத்தை விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். வாசித்தோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்து கொள்றதுன்னா எப்படி அறிந்து கொள்றது? இந்த வேத வசனத்தை நான் வாசிக்காம, இந்த வேத வசனத்தை நான் தியானிக்காம என்ன செய்ய முடியாது? சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு அநேகருக்கு எல்லா வேலைகளையும் செய்வதற்கு நேரம் இருக்கிறது, ஆனால் இந்த வேதத்தை தியானிப்பதற்கு நேரம் இல்லை, வேதத்தை வாசிப்பதற்கு நேரம் இல்லை. நான் வேதத்தை வாசிக்கலன்னு சொன்னா எழுதி வச்சுக்கோங்க, ஆண்டவரிடத்திலிருந்து எந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. சத்தியம் எனக்கு தெரியல அப்படின்னா, எது சரியான வழின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியாது? ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பார்க்கிறோம், உலக பிரகாரமா எல்லா காரியங்களும் நம்ம ரொம்ப டேலண்டா இருக்கிறோம். நாளைக்கு என்ன சினிமா படம் ரிலீஸ் ஆகுது, நாளைக்கு எந்த தலைவர் வரப்போகிறாரு. இப்ப ஒரு சினிமா படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அந்த படம் லாஸ் ஆச்சா, லாபமாச்சா, நட்டமாச்சா எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அந்த பைபிள்ல யூதா புத்தகம் எங்க இருக்குன்னு கேட்டா பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா அப்படின்னு தேடுறவங்க அநேகர் இருக்கிறோம். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, ஃபேஸ்புக்ல என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, இன்ஸ்டாகிராம்ல என்னென்ன அப்டேட் வந்திருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த வேத வசனத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. சத்தியம் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால் ஒருபோதும் என்னால் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த சத்தியத்தை தியானிப்பதற்கு நான் எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கிறேன்? அநேகர் சொல்லுவாங்க, ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு ஆட்டி பைபிளை படிச்சு முடிங்க, ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு ஆட்டி பைபிளை படிச்சு முடிங்க. ஏதோ சும்மா கடமைக்காக ஒரு வருஷத்துக்குள்ள நான் படிச்சு முடிக்கணுன்றக்காக நீங்க பெரட்டி படிச்சீங்க அப்படின்னா இந்த வேதத்தில் உள்ள சத்தியங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியாது. இன்னைக்கு அநேகர் பள்ளி கல்லூரிகளுக்கு போறாங்க. யாராவது ஒரு பெற்றோர் பிள்ளைங்கிட்ட கேட்டு பாருங்க, இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டு பாருங்க. அவன் சொல்லிடுவானா? சொல்ல மாட்டான். எதுக்கு அவன் ஸ்கூலுக்கு போறான்? ஏதோ கடமைக்காக ஸ்கூலுக்கு போறான். அதே போல கடமைக்காக இன்னைக்கு ஒரு பத்து அதிகாரம் வாசித்தரணும், இன்னைக்கு ஒரு இருபது அதிகாரம் வாசித்தரணும் நான் வாசிச்சேன்னு சொன்னா அதனால எந்த ஒரு காரியத்தையும் என்னால் கற்றுக்கொள்ள முடியாது. சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் ஒரு அதிகாரம் வாசித்தாலும் அதுல ஆண்டவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நான் தியானிக்க வேண்டும், அதை நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் என்னோடு கூட பேசுவார். வெறுமனே சும்மா கடமைக்காக நானும் வாசிக்கிறேன், காலையில எந்திரிச்சா ஒரு அதிகாரம் வாசிக்கணும், கட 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 கடன்னு வாசிக்க வேண்டியது, என்ன இருக்குன்னே தெரியாம மூடி வச்சுட்டு வேலைகளை செய்ய போயிட வேண்டியது. ஏதோ சும்மா கடமைக்காக நானும் பெரட்டி பெரட்டி படிப்பேன்னு சொன்னா சத்தியத்தை என்னால் அறிந்து கொள்ள முடியாது. சத்தியத்தை அறிந்து கொண்டால் மாத்திரமே நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு முறையில நம்ம சத்தியத்தை கற்றுக்கொள்ளலாம். எப்படி நான் சத்தியத்தை கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய ஆலயத்திலே வந்து அமர்வதன் மூலமாக, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதன் மூலமாக நான் சத்தியத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஒருவர் வாசியுங்கள், எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இங்கே பவுல் சொல்லுகிறார், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். இங்கே பவுல் சொல்லுகிறார், நான் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் நான் எங்க வரணும்? ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வர வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்திற்கு நான் வரல அப்படின்னு சொன்னா நான் சத்தியத்தை குறித்து அறிந்து கொள்ள முடியாது. நான் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வரலன்னு சொன்னா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு அநேக இடங்கள்ல ஆலயம் இல்லைங்க. அநேக இடங்கள்ல ஆண்டவரை தொழுது கொள்வதற்கு சரியான ஒரு இடம் இல்லை. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கிருபையாய் ஆலயத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம எத்தனை முறை ஆலயத்தை அலட்சியப்படுத்துகிறோம். இங்க ஆலயத்துல ஆராதனை நடந்துகிட்டு இருக்கும் போது நான் வீட்டுல உட்கார்ந்து என் சொந்த வேலையை செய்வேன்னு சொன்னா, நான் சொல்றேன், எந்த விதத்திலும் ஆண்டவரிடத்தில் நம்ம என்ன செய்ய முடியாது, ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்னைக்கு சபையில ஆராதனை நடக்கும் போது நான் வீட்டுல உட்கார்ந்து சினிமா பார்ப்பேன்னு சொன்னா, நான் சீரியல் பார்ப்பேன்னு சொன்னா என்னால என்ன செய்ய முடியாது? ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை நான் அறிகிற ஆசை எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னா, சத்தியத்தை தேடி நான் போகல அப்படின்னு சொன்னா நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. சபை கூடி வருதலை எதற்காக வரணும்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சத்தியத்தை அறிந்து கொள்ளுவதற்காக, ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளுவதற்காக. ஆனா இன்னைக்கு பாக்குறோம், சபை கூடி வருதல் எதற்காக நடக்குது அப்படின்னு சொன்னா, டான்ஸ் ஆடுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் ஏதோ தங்களையே மறந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம் என்ற பெயர்ல கூத்தாடுவதற்கும் இன்றைக்கு சபைகள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. சத்தியத்தை அறிந்து கொள்வதற்காக மட்டுமே சபையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மூன்றரை ஆண்டு ஊழிய பயணத்துல எங்கேயுமே போய் அவர் டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்க, துதிங்கன்னு சொல்லல. என்ன செஞ்சாரு? வார்த்தையை கற்றுக் கொடுத்தார், சத்தியத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சபை என்பது எதற்குன்னு சொன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு. இன்றைக்கு அநேகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சபைக்கு வந்தா எனக்கு தூக்கம் வருது, சபைக்கு வந்தா எனக்கு போர் அடிக்குது. இவங்கெல்லாம் எதற்காக ஆலயத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா, அங்க போனா ஜாலியா என்டர்டெயின் பண்ணலாம், அங்க போனா ஜங்கு ஜங்குன்னு குதிச்சு ஆடலாம். சத்தியத்தை கேட்க வேண்டும் என்று யாரும் இன்றைக்கு ஆலயத்திற்கு வருவதில்லை. சத்தியத்தை நான் அறிந்து கொண்டால் மாத்திரமே சத்தியம் என்னை விடுதலையாக்கும். இன்றைக்கு நான் எந்த நோக்கத்தோடு ஆலயத்திற்கு வருகிறேன்? சத்தியத்தை நான் அறிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்னை விடுவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சத்தியம் என்றால் என்ன? ஆண்டவருடைய வார்த்தை. சத்தியம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஆண்டவருடைய வார்த்தைன்னு சொல்லிடுறோம். நான் இப்படி கேள்வி கேட்கிறேன், சத்தியம் என்றால் யார்? ஒருவர் வாசியுங்கள். யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இங்கே இயேசுவானவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இந்த இயேசுவாலே அல்லாமல் வேற எந்த ஒரு காரியத்தாலும் என்ன செய்ய முடியாது, எனக்கு விடுதலை கொடுக்க முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை மாத்திரமே மெய்யான விடுதலையா இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற மருந்து மாத்திரைகள், மருத்துவர்கள், விஞ்ஞானங்கள் கொடுக்கிற ஒரு விடுதலை ஒரு சமீபத்திய விடுதலையா இருக்கும். கொஞ்ச நாள் அது விடுதலையானது போல இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து எனக்கு விடுதலை கொடுப்பாரானால் அந்த விடுதலை மெய்யான விடுதலையா இருக்கும். ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்திற்கு என்னுடைய வியாதியிலிருந்து, என்னுடைய கடன் பாரத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று நினைப்பீர்கள் என்று சொன்னால், இந்த இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நம்பும் பொழுது, இந்த இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் தேடும் பொழுது, அவர் உங்களுடைய எல்லா குறைகளையும் நீக்கி உங்களை விடுதலையாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே உண்மையான விடுதலையை கொடுக்க முடியும். மருத்துவர்களால் கொடுக்க முடியாத விடுதலையை, விஞ்ஞானத்தால் கொடுக்க முடியாத விடுதலையை இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே கொடுக்க முடியும். வேதத்திலே வாசிக்கிறோம், லூக்கா நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே அங்கே ஒரு பெண் வருகிறாள். பதினெட்டு வருஷமாய் அந்த பெண் பெரும்பாடினாலே அவதிப்படுகிறாள். சரீரம் முழுவதும் அவளுக்கு வேதனை, அவளால் தாங்க முடியவில்லை. எத்தனையோ சிகிச்சைகளை அவள் எடுத்து பார்க்கிறாள், அவளுக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்கவில்லை. அவள் சொல்லுகிறாள், நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ என்று வாசிக்கிறோம். தன்னுடைய வருமானம் எல்லாவற்றையும், தன்னுடைய பெற்றோர் சேர்த்து வைத்திருந்த எல்லா சம்பாத்தியத்தையும் அவள் செலவு செய்கிறாள். ஆனால் அவளால் எந்த ஒரு சுகத்தையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்த வசனத்துல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்திலே பரிபூர்ண சுகத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். இந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே சுகம் கொடுப்பதற்கு, இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே பலன் கொடுப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த உலக மனிதர்களால, இந்த விஞ்ஞானத்தால கொடுக்க முடியாத விடுதலையை ஆண்டவர் கொடுப்பதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்க வியாதியோட வந்திருக்கலாம். இந்த வியாதி எனக்கு எப்ப நீங்கும்னு தெரியலையே, இந்த பலவீனம் எப்ப மாறும்னு தெரியலையே நம்ம நினைக்கலாம். இங்கே வாசிக்கிறோம், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இந்த இயேசுவை உண்மையாய் பின்பற்றும் பொழுது, இந்த இயேசுவானவர் கொடுக்கிற சத்தியத்தை நான் உண்மையாய் பின்பற்றும் பொழுது நான் என்ன செய்ய முடியும்? விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும், அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு அநேகர் சொல்லுவாங்க, என் குடும்பத்துக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, என் குடும்பத்தை யாரோ மந்திரிச்சு வச்சுட்டாங்க, அதனாலதான் என் குடும்பம் இப்படி இருக்கு, அதனாலதான் நாங்க கஷ்டத்துல இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. கடவுளை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, எந்த பில்லி சூனியமோ எந்த விதமான மந்திரமோ என்ன செய்யாது, என்கிட்ட பலிக்காது. அதனாலதான் ஒரு பக்தன் பாடுகிறார், மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே என் இயேசு உடைத்தெறிவார், ஆவியானவர் எனக்குள் இருப்பதால் உலகத்தை நான் கலக்கிடுவேன் என்று அவர் பாடுகிறார். எந்த விதமான மந்திரத்தாலையும் மாந்திரிகத்தாலையும் என்ன செய்ய முடியாது, என்ன ஒன்னும் செய்ய முடியாது இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கும் பொழுது. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே சுகம் உண்டு. இந்த இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்னை விடுவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். யார் என்னை விடுவிப்பார், யார் எனக்கு சுகம் கொடுப்பார் என்று நீங்கள் ஒரு கேள்வியோடு வந்திருப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், இந்த ஜாதி பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. இன்றைக்கு அநேக பிரச்சனைகளுக்கு, அநேக போராட்டங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்குள்ள யார் இருக்கிறா? பிசாசு இருக்கிறான். பிசாசு எனக்குள்ள இருக்கிறான் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நான் சொல்லவா? எல்லாரும் நீங்க போய் நீங்க ட்ரை பண்ணி பார்க்க போறீங்க. பிசாசு எனக்குள்ள இருக்கிறானா இல்லையான்னு நீங்க செக் பண்ணி பார்க்க போறீங்க. பிசாசு எனக்குள்ள இருக்கிறான்னு பார்க்கறதுக்கு ஒரு எளிய வழி என்னன்னு சொன்னா, ஆண்டவர் ஒரு பாவத்தை குறித்து உணர்த்துவார் என்று சொன்னால், மகனே மகளே நீ இதை செய்யறது தப்பு, இதுல இருந்து வெளியே வான்னு ஆண்டவர் சொல்லுவார்னு சொன்னா, நான் திரும்ப திரும்ப அதே பாவத்தை செய்வேன் என்று சொன்னால் எனக்குள்ள யார் இருக்கிறா? பிசாசு இருக்கிறான். கடவுள் சொல்றாரு, எந்த விதமான போதை பழக்கத்துக்கும் நீ அடிமை ஆகிறாத, எந்த விதமான ஆல்கஹாலையும் நீ எடுத்துக்கிறாதான் கடவுள் சொல்றாரு. அதை என்னால விட முடியல அப்படின்னா எனக்குள்ள யார் இருக்கிறா? பிசாசு. வேதத்துல பிசாசுக்கு ஒரு அழகான பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு? அவன் ஒரு திருடன். இந்த திருடன் என்ன செய்வான் அப்படின்னா, திருடன் உங்க வீட்டுக்கு திருட வரும்போது லெட்டர் போடுவானா? இந்த மாதிரி இந்த கிழமையில இந்த தேதியில இந்த நேரத்துல நான் திருட வரேன் லெட்டர் போடுவானா? என்ன செய்வான்? யாருக்குமே தெரியாம தான் வருவான். இந்த ரூபத்துல தான் வருவான்னு நமக்கு தெரியாது. அந்த ரூபத்துல என்ன செய்வான்? உள்ள வருவான். இந்த பிசாசுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிசாசுனுடைய வேலை என்னன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவர் வாசியுங்கள், யோவான் நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், திருடன் நமக்குள்ள வந்துட்டான்னு சொன்னா, பிசாசு நமக்குள்ள வந்துட்டான்னு சொன்னா, முதல்ல அவன் என்ன செய்வான்னா திருடுவான். நம்முடைய இருதயத்தை திருடுவான். ஏய், இதெல்லாம் என்ன தப்பு, இதனால என்ன தப்பு, எல்லாரும் செய்யறாங்கல்ல, இதனால என்ன பாதிப்பு வந்துட போகுது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இருதயத்தை திருடுவான். அடுத்து வாசிக்கிறோம், திருடவும் கொல்லவும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இருதயத்தை என்ன செய்வான்? அழிப்பான். அப்புறம் கடைசியாய் வாசிக்கிறோம், நம்முடைய முழுவதுமா என்ன செஞ்சிருவான்? அழிச்சு போட்டுருவான். இந்த பிசாசனுடைய வேலையும் அதுதான். ஒரு சின்ன ஆசையை காமிச்சு, இந்த உலக பிரகாரமான ஒரு சின்ன இன்பத்தை காமிச்சு, இதனால என்ன தப்பு, இதனால என்ன விளைவு வந்துட போகுது அப்படின்னு பிசாசானவன் உள்ள வந்து கடைசியில அதை என்ன செஞ்சிருவான்? நம்முடைய முழுவதுமாய் அழித்து விடுவான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பிசாசனுடைய வேலை என்ன? திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வர்றான்னு வைங்களேன், திருடன் உள்ள வந்துட்டான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். இப்ப திருடன் வந்து நம்ம சமையல் கட்டுலையோ இல்ல பெட்ரூம்லயோ இல்ல நம்ம பீரோவோ திறந்த ஏதோ ஒண்ணு திருடிக்கிட்டு இருக்கிறான். நம்ம என்ன செய்வோம்? நல்ல வேலைப்பா, நான் முழிச்சுட்டே நீ வந்துட்ட, வா வா உட்காரு, உனக்கு டீ போடுறேன்னு சொல்லுவோமா?
எட்ரா கம்ப அடிச்சு விரட்டுவோம்ல. இப்ப பிசாசு எனக்குள்ள இருக்கான்னு தெரிஞ்சா நான் என்ன செய்யணும்? அவனை அடிச்சு விரட்டணும். பிசாசு என்கிட்ட இருக்கிற வரைக்கும் என்கிட்ட என்னால எந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா பிசாசு சொல்லுவான், சும்மா செய்யு, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போலேன்னா என்ன தப்பு, இது முக்கியமான வேலை தானே, இந்த வேலையை செய்யி. நம்ம செய்வோம், ஆமா ஆமா பிசாசு சொல்றதும் சரிதான், திருடன் சொல்றதும் சரிதான், வாப்பா நீ இன்னும் நல்லா உள்ள வந்து உக்காந்துக்கோ, நான் உனக்கு டீ போட்டு தர்றேன், இன்னும் என்னென்னலாம் பாவம் பண்ணலான்னு எனக்கு சொல்லிக் கொடு. நம்ம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பிசாசு எப்ப எனக்குள்ள இருந்து வெளியே போகுதோ அப்பதான் என்னால என்ன செய்ய முடியும்? ஆசீர்வாதமா இருக்க முடியும். பிசாசை நான் துரத்தணும்னா என்ன செய்யணுமா? அங்க வாசித்தோம், இந்த ஜாதி பிசாசுகள் செபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி வேறு எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. என்கிட்ட ஜெபம் இல்லைன்னு சொன்னா, நான் ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கலன்னு சொன்னா இந்த பிசாசு என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியாது. இந்த பிசாசு உலக பிரகாரமா இருக்கிற எல்லா காரியங்களையும் காண்பிப்பான். அது நல்ல இன்பமா இருக்குதுல்ல, அது ரொம்ப இன்பமா இருக்குதுல்ல, அதை செய்யி இதை செய்யி. நம்ம என்ன செய்வோம்? அவனுக்கு தீனி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இயேசுவானவர் என்னிடத்துல இருப்பார் என்று சொன்னால் பிசாசுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன்? இடம் கொடுக்க மாட்டேன். என்னுடைய வறுமைக்கு காரணம், என்னுடைய பிரச்சனைக்கு காரணம், என்னுடைய வியாதிக்கு காரணம் யாருன்னு சொன்னா இந்த பிசாசு. இந்த பிசாசை என் வாழ்க்கையில இருந்து நான் துரத்தல அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியாது? ஆண்டவரிடத்துல இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நான் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஜெபிக்கும் பொழுது, வேத வசனத்திலே நான் உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது இந்த பிசாசை நான் துரத்த முடியும். ஜெபத்தினால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஜெபத்தினால எப்பேற்பட்ட காரியங்கள் நம்ம சாதிக்க முடியும். வேதத்திலே வாசிக்கிறோம், அன்னாள் என்ற ஒரு பெண், மலடியாய் இருந்த ஒரு பெண், இனிமே இவங்க குழந்தை பிறக்க முடியாதுன்ற சூழ்நிலையிலும் அந்த சாபத்தை ஆண்டவர் முறித்து போடுகிறார். அன்னாளுக்கு ஆண்டவர் அழகான ஆண் குழந்தையை கொடுக்கிறார். அதே போல எசேக்கியா ராஜாவை குறித்து வாசிக்கிறோம். அந்த ராஜாட்ட வந்து ஏசாயா தீர்க்கன் சொல்லுகிறார், உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து, நீ மரிக்க போகிறீர், இன்னும் கொஞ்ச நாளா நீ செத்து போவீங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த ராஜா என்ன செய்யறாரு? ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இங்கே வாசிக்கிறோம். நன்றாய் கவனியுங்கள். ஏசாயா என்ற மிகப்பெரிய தீர்க்கன் வருகிறார். எசேக்கியா ராஜாவை பார்த்து சொல்லுகிறார், ராஜாவே நீர் மரிக்க போகிறீர். இந்த ராஜா என்ன பண்ணியிருக்கணும்? தீர்க்கதரிசியே தீர்க்கதரிசியே எனக்காக என்ன செய்யுங்க, கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரா இவரு? இவர் என்ன செஞ்சாரு பாருங்க, உடனே சுவர் புறமாய் திரும்பி கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். மூன்றாம் வசனம் வாசிங்க. இந்த எசேக்கியா ராஜா நான் மரிக்க போகிறேன் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்துல பக்கத்துல இருந்த தீர்க்கதரிசியையோ தன்னுடைய நண்பர்களையோ தன்னுடைய மனைவியையோ தேடல, ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்காற்படியிட்டு அழுகிறார். மிகவும் கதறி அழுகிறார். ஆண்டவரே, நான் வாழ விரும்புகிறேன். இன்றைக்கு பாருங்க, அநேகர் ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா என்ன பண்றாங்க? அந்த ஊழியக்கார்ட்ட போன் போட்டு சொன்னா அவர் நமக்காக ஜெபம் பண்ணுவாரு, இவர் நமக்காக ஜெபம் பண்ணுவாரு. கடவுள் எப்போதுமே ஒரு மீடியேட்டரை விரும்பவே இல்லை. இவங்க சொன்னாதான் நான் கேட்பேன், இவங்க சொன்னாதான் கேட்பேன்னு ஆண்டவர் எப்பயுமே சொல்லல. என் பிள்ளை என்கிட்ட வந்து கேட்கிறானான்னு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி தனக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார். அந்த தீர்க்கதரிசி எனக்காக ஜெபம் பண்ணுங்க ஏசே எசேக்கியா சொல்லல, கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார். உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துன்னு சொன்ன ஏசாயா தீர்க்கன் வாசப்படிக்கு கூட போகல. அதுக்குள்ள அவருக்கு இன்னொரு வார்த்தை உண்டாகுது. நீ போய் ராஜாட்ட சொல்லு, உன் ஆயுசு நாட்களிலே பதினைந்து வருஷத்தை கூட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது, நான் முழங்கால் படியிட்டு என்னுடைய தேவைகளை ஆண்டவரிடத்தில் சொல்லும் பொழுது ஆண்டவர் என்னுடைய குறைவுகளை நிறைவாக்குகிறார். என்னை விடுவிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்ம யோசித்து பார்ப்போம். என்னுடைய குறைவுகள் நிறைவாக வேண்டுமானால் என்கிட்ட இருக்க பிசாசை என்ன செய்யணும்? நான் முதல்ல துரத்தணும். என்கிட்ட இருக்கிற பாவமான காரியங்களை நான் துரத்தணும். பாவத்தை உள்ள வச்சுக்கிட்டே நான் கடவுளை நோக்கி ஜெபிப்பேன்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்ய முடியாது, என்ன செய்ய மாட்டாரு? என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டார். முதல்ல பார்த்தோம், நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் நான் வேதத்தை நேசிக்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும். அப்புறம் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வரணும். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆமா கோயிலுக்கு வர்ற எல்லாரும் ஒழுங்காகும், கோயிலுக்கு வர்ற எல்லாருமே பரிசுத்தமா இருக்காங்களாகும். ஒரு வாலிப தம்பி ஒரு போதகர்கிட்ட போய் கேட்டானா, ஐயா ஐயா எனக்கு கோயிலுக்கு வரவே பிடிக்கல. ஏன்பா அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, கோயில்ல யாருமே உண்மையா இல்லை, எல்லாருமே என்ன செய்யறாங்க, அவங்க சொந்த கதையை பேசுறாங்க, கோயில்ல வந்து தூங்குறாங்க, கோயில்ல வந்து விளையாடுறாங்க, எனக்கு கோயிலுக்கு வரவே பிடிக்கல அப்படின்னு சொன்னானா. அப்ப அந்த பாதிரியார் அவனை பார்த்து சொன்னாராம், ஒரு டம்ளர்ல கொடுத்து அந்த டம்ளர் நிறைய என்ன செஞ்சுட்டார், தண்ணி நிரப்பிட்டாராம். நிரப்பிட்டு இந்த டம்ளரை என்ன செய்ய, இந்த கொண்டு போ, ஆலயத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாராம். ஆனா உள்ள இருக்க தண்ணி என்ன செஞ்சிடக்கூடாது, கீழே சிந்திடக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அவன் கரெக்டா பிடிச்சிட்டு போறான். தண்ணி என்ன செஞ்சிடக்கூடாது, கீழே சிந்திடக்கூடாது, கீழே சிந்திடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செஞ்சு என்ன செஞ்சான், கடைசியில் அந்த பாஸ்டர்ட்ட வந்து கொடுத்துட்டான். இப்போ ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு, நான் என்ன செய்யலை, ஒரு பொட்டு கூட தண்ணியை வீணடிக்கலை. அந்த பாஸ்டர்ட்ட வந்து சொல்றான், ஐயா நான் என்ன செஞ்சுட்டேன், தண்ணியை பத்திரமா கொண்டு வந்துட்டேன். இப்போ அவர் கேட்டாராம், இப்போ நீ இந்த ஆலயத்தை சுத்தி வந்தேல, எத்தனை பேர் தூங்கிட்டு இருந்ததை நீ பார்த்த, எத்தனை பேர் புரணி பேசிட்டு இருந்ததை நீ பார்த்த, எத்தனை பேர் விளையாடிக்கிட்டு இருந்ததை நீ பார்த்த அப்ப அவன் சொன்னானா, ஐயா என் கவனமெல்லாம் எங்க இருந்தது? இந்த தண்ணியில இருந்தது, அதனால நான் என்ன செய்யல, எதையும் கவனிக்கல அப்படின்னானா. அப்ப அவர் சொன்னாரா, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரும்போது பக்கத்துல இருக்கவங்களை பார்க்கறதுக்காக நீ வரக்கூடாது, யாரை பார்க்கறதுக்காக வரணும்? உன்னை படைத்த ஆண்டவரை பார்ப்பதற்காக வரணும் அப்படின்னு சொன்னாரா. இந்த சத்தியத்தை நான் அறிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்குகிறார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னை விடுதலை ஆக்குகிறார். நான் ஜெபிக்கும் பொழுது, என்னுடைய பாவத்திலிருந்து நான் வெளியே வரும் பொழுது, பிசாசின் பிடியிலிருந்து நான் வெளியே வரும் பொழுது ஆண்டவர் என்னை விடுதலையாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம். அங்கே ஒரு நிகழ்வு வருகிறது. பவுலையும் சீலாவையும் அநேக அடிகள் அடித்து சிறைச்சாலையிலே கைதிகளாய் வைத்திருக்கிறார்கள். சிறைச்சாலையிலே கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கிற பவுலும் சீலாவும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, வாசியுங்கள் இருபத்தி ஐந்தாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். பாருங்க, மேல இருக்க வசனத்தை வாசிப்போம்னு சொன்னா, பவுலையும் சீலாவையும் அநேக அடிகள் அடிக்கிறார்கள், அவர்களை காயப்படுத்துகிறார்கள். அநேக அடிகள் அடித்து அவர்களை சிறைச்சாலையில போடுறாங்க. இந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சுன்னு தெரியாது. ஒருவேளை மாலை நேரத்தில் நடந்திருக்கலாம், இல்ல அதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். சரீரம் முழுவதும் காயத்தோடு இவர்கள் படுத்திருக்கிறார்கள். நடு ராத்திரி வரைக்கும் அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களால என்ன செய்ய முடியல, அமைதியா இருக்க முடியல. நடு ராத்திரியில என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆண்டவரை துதித்து பாடுகிறார்கள். ஏதோ இவங்க வாய்க்குள்ள சும்மா முணங்கல, சும்மா இவங்க மனசுக்குள்ள அவங்க ஜெபம் பண்ணல, மனசுக்குள்ள ஆண்டவரை துதிச்சு பாடல. என்ன செஞ்சாங்களாம்? சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை துதித்து பாடினார்களாம். அங்க வாசிக்கிறோம், அவர்கள் பாடின பாடலை காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு பொது இடத்துல, ஒரு சிறைச்சாலையில கைகளும் கால்களும் கட்டப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு பவுலும் சீலாவும் துதித்து பாடுகிறார்கள். இன்னைக்கு வீட்டுல உட்காந்து நம்ம பாட்டு பாடுறதுக்கே யோசிக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பானோ, என் புருஷன் என்ன என்ன நினைப்பானோ, என் மனைவி என்ன என்ன நினைக்குமோ. நம்ம என்ன செய்யறது இல்லை, ஆண்டவரை துதிக்கிறது இல்லை. பாருங்க, ஒரு சிறைச்சாலையிலே கைதிகளாய் வைக்கப்பட்டிருந்த பவுலும் சீலாவும் ஆண்டவரை துதித்த பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடைபெறுகிறது, ஒரு மிகப்பெரிய விடுதலை உண்டாகிறது. சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக ஆண்டவர் செய்கிறார். அவருடைய கட்டுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் விடுவிக்கிறார். இவ்வளவு பெரிய அற்புதம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவர்கள் ஆண்டவரை பாடி துதித்தார்கள். நாமும் ஆண்டவரை பாடி துதிக்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய பாடல்களை, துதி பாடல்களை நாம் பாடும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். விடுதலை கொடுக்கிற இயேசுவானவர் என்னையும் விடுவிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நான்கு காரியங்களை கற்றுக்கொண்டோம்.
சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது, குமாரனை நம்பும் பொழுது நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபத்தின் மூலமாக நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரை துதிப்பதன் மூலமாக விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட நல்ல அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.